இனப்பிரச்சினை தீர்வுக்கான பேச்சுக்களை விரைவில் ஆரம்பியுங்கள். ஜனாதிபதியை நேரில் சந்திக்க கோரி ஸ்ரீதரன் எம்பி அவசர கடிதம். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு. முதலீட்டு சபை வழங்கிய தகவலையே ஹரிணி கூறினார். பிரதமரை பதவி நீக்க வேண்டிய அவசியமில்லை என்கிறது அரசாங்கம். அனுரவுடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் நாளை எமது நிலம் எமக்கு வேண்டும் போராட்டம். வடக்கு கிழக்கு மக்கள் பிரதிநிதிகள் திரளுமாறு செல்வம் எம்பி அழைப்பு. மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் படையினரை வெளியேற்றுங்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்து. மொரீசியஸ் வெளிவிவகார அமைச்சருடன் பிரித்தானிய தமிழர் பேரவை சந்திப்பு. கொள்கை வகுக்கும் செயன்முறைகளில் கேட்க முடியாமல் இருக்கும் குரல்கள், கலாநிதி ஜெஹான் பெரேரா கட்டுரை. காசாவில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எண்பத்தி ஒன்பது பாலஸ்தீனியர்கள் உயிரிழப்பு. உலக மெய்வல்லுநர் கான்டினென்டல் டூர் போட்டிகளில் இலங்கைக்கு இரண்டு தங்கம், இரண்டு வெண்கலம், ஒரு வெண்கலம். அமெரிக்கா விசா நடைமுறையில் பாரிய மாற்றம். டிராப் பாக்ஸ் வசதி செப்டம்பர் இரண்டு முதல் நிறுத்தம். நேரில் சென்று நேர்காணலில் கலந்து கொள்வது கட்டாயம். ரஷ்ய நாட்டில் அடிமைகள் போல வேலை செய்யும் வடகொரியர்கள். British Tamil Forum urges start negotiation to garner support for new resolution now. Sri Lankan government declares Sabarimala a recognized pilgrimage site. இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் ஒவ்வொரு பொழுதிலும் புதுமையான தகவல்களை இலகுவாக அறிந்து கொள்ள இன்றைய my paper dot எல்கேவை subscribe செய்யுங்கள். உள்ளூர் முதல் உலக நடப்புகளையும் யாரும் அறிந்திராத எங்கும் பார்த்திராத பிரத்யேக செய்திகளை சுமந்து வரும் Virakesari வார வெளியீடு நாளிதழ் சர்வதேச பதிப்பு, மங்கையர்கேசரி மற்றும் விடிவெள்ளி ஆகிய பத்திரிகைகளை இதன் மூலம் பார்வையிடலாம். புது புது தகவல்களை அறிந்திடுங்கள், புதுமையை உணர்ந்திடுங்கள். நாம் Virakesari.